Hi, welcome our Thirumathi cooking channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சண்டே vlog தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தீராக்குட்டி இப்போ தான் தூங்கி எந்திரிச்சாரு. அவருக்கு வந்து சூடாக பால் காய வச்சு கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம அரிசியை வந்து ஊற போட்டுடலாம். இது அரிசி வந்து நம்ம ஊற போட்டு ஆக்கும்போது நமக்கு வந்து சீக்கிரமாக வெந்துடும், சாப்பாடும் சாஃப்டாக இருக்கும். அதனால் ஊற போட்டாச்சு. இப்போ மேலே மொட்டை மாடியில் போய் வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் ஊற போட்டு ஓட்டி விடலாம்னு சொல்லி மொட்டை மாடிக்கு போயாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு தாங்க நம்ம ரெடி பண்ண போகிறோம். கறி கட் பண்ணுறேன்னு கையை கட் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், சின்னதாக இருக்கும், ஆனால் ரத்தம் வந்து நிறையா வந்தது. தீரா அதை பார்த்ததும், அம்மா நானே செய்கிறேம்மா, உனக்கு கையில் புண்ணுமா அப்படின்னு சொல்லி அவனாவே செஞ்சுக்கிட்டு இருக்கான். சூப்பு சோறு தான் இப்போ ரெடி பண்ணுறாரு தீரா. ஸோ பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு ஒன்று ரெண்டாக அரைச்சி சேர்த்துக்கங்க. சீரகம் மிளகு பொடி பண்ணது, மஞ்சத்தூள், கருவேப்பிலை கொத்தமல்லி, தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. பழமாக நறுக்குன ஒரு தக்காளி சேர்த்துக்கங்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கங்க. நான் வந்து இப்போ குக்கரில் வேக வைக்கலை, நான் பாத்திரத்துலேயே வேக வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து இளங்கறி, அதனால் ஸோ சீக்கிரமே வெந் வெந்துடும். அதனால நான் வந்து பாத்திரத்துலேயே வேக வச்சுருக்கேன். சூப்பு ரெடி ஆகுறதுக்குள்ளே நம்ம மேலே போய் துணியெல்லாம் அலசி போட்டுடலான்னு சொல்லி மேலே மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. தீரா அவன் துணியை நானே என் துணியை அலசிக்கிறேமான்னு சொல்லி அவனே அலசிக்கிட்டு இருக்கிறான். எங்கெங்கே அலசுறான், அலசுறேங்கிற பேரில் தண்ணியில் நல்லா விளாண்டு நனைஞ்சது தான் மிச்சம். சூப்பு ரெடி ஆயிடுச்சு. கறி நல்லா பாருங்கள், சூப்பராக வெந்து ரெடி ஆயிடுச்சு. தீராக்கு சாப்பாடு ஊட்டிடலாம். இப்போ நம்ம எங்கே போயிட்டு வந்தோம்னா ஒரு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வீட்டுக்கு தாங்க போயிட்டு வந்தோம். வேகமாக குளிச்சுட்டு தம்பியை சாப்பாடு ஊட்டி குளிக்க வச்சுட்டு போயிட்டு வந்தாச்சு. இன்னும் குழம்பே வைக்கவே இல்லை, இப்போ தான் வைக்க போகிறோம். மசாலாலாம் ரெடி பண்ணியாச்சு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வரமல்லி, சீரகம், சோம்பு, மிளகு, வர மிளகாய், பட்டை, கிராம்பு, அனாச்சிப்பூ நல்லா வறுத்து பொடி பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாத்திரத்தை வச்சு சோம்பு போட்டு நம்ம ஃபஸ்ட்டு தாளிச்சிக்கலாம். அரைச்ச வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கங்க. அதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ண அந்த பவுடரை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மூணு தக்காளி நல்லா பழமாக அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு மசாலா வர அளவுக்கு வதக்கிக்கங்க. இப்போ நம்ம வேக வச்ச கறியை அதோட சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. நம்ம காலையில் நல்லா வெயிட்டாக சாப்பிட்டுட்டோங்க பிரியாணி. அதனால நம்ம வந்து கொஞ்சமாக குழம்பு வைக்கலாம்னு சொல்லி சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம கொத்தமல்லியை தூவி இறக்கிடலாம். கறி மசாலா, மட்டன் மசாலா இந்த மாதிரி கடையில் வாங்கி பவுடர் சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி வீட்டிலே ரெடி பண்ணி சேருங்க. நல்லா கிராமத்து ஸ்டைல் நல்லா வாசம் வருங்க. சூப்பராக வாசம் வரும் மட்டன் குழம்பு வாசம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சிம்பிள் தான்.
இப்போ நம்ம எங்கே வந்தோம்னா சூசையப்பர் கோயில் சர்ச்சுக்கு தாங்க நம்ம வந்திருக்கிறோம். ஸோ நான் முடியும் போது தான் நான் வீடியோ எடுத்தேன். நான் வேக வேகமாக அவசரமாக கிளம்பி பூசைக்கு போய் பூசை பார்த்தனால நான் வந்து கிளம்பும் போது தான் நான் வீடியோ எடுத்திருக்கிறேன். எப்போ ஈவினிங் போல் நம்ம சர்ச்சுக்கு வருவோம். இன்றைக்கி நம்ம வந்து சூசையப்பர் கோயில் சர்ச்சுக்கு வந்திருக்கிறோம். எப்போ போ முடிஞ்சு போகும்போது தீராக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போவோம். இன்றைக்கி வந்து அவனாவே ஒரு பேக்கரியை பார்த்ததுமே நிற்க வச்சு எப்படியாவது வாங்க வச்சுட்டான்.
என்ன சாப்பிட்ற? என்ன மிட்டாய்?
Lollipop.
இது என்ன கலர்?
It's pink.
அது
அது ஆதன்.
சாப்பிடு, நல்லா சொத்த பல்லு வைக்கும்.
இது வெள்ளை இல்ல.
மிட்டாய் சாப்பிட்டா சொத்த பல்லு வரும்.
ஒட்டை இல்ல, லாலிபாப்.
தீரா பேக்கரியை பார்த்து நின்னதும் சரி இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லி நமக்கும் வந்து முட்டை பிஸ்கட் வாங்கியாச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, சாப்பிட சாப்பிட நல்லாயிருக்கும். உங்களுக்கு முட்டை பிஸ்கட் பிடிக்கும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள் கமெண்டில். அதுக்கப்புறம் என்ன வாங்கினேன்னா ஒரு ஒண்டர் கேக் தான் வாங்கியிருந்தேன். இந்த ஒண்டர் கேக் பேக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஆனால் அதை பிக்க தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. எந்த பக்கம் பிக்கிறதுனே தெரில. ஏதோ ஒரு பக்கம் பிச்சு ஓட்டையை போட்டு பிச்சு எடுத்தாச்சு. இது நான் எங்கே வாங்கினேன்னா கேக் பசார், அங்கே தாங்க இது நான் வாங்கியிருந்தேன். இதில் ஒரு பத்து பீஸ் வச்சுருந்தாங்க. கேக் ரொம்ப பார்க்குறதுக்கே நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. சரி சாப்பிட்டு பார்ப்போம்.
தீரா, இங்க பாரு கேக்கு. தீரா கேக்கு
டேஸ்ட்டு சூப்பராக இருக்குதுங்க.
சூப்பரா இருக்கு தீரா,
ஒண்டர் கேக் பிடிக்குமா உங்களுக்கும்? பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள்.
சூப்பரா இருக்கு தீரா. கேளுமா இந்தா.
உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.